தாமரை பல்ப்ஸ் எடுத்து வச்சேங்களா, ரெண்டு நாளாக தண்ணியில் போட்டுட்டேன், மறந்துட்டேன். மண் கலவையும் கலந்து வச்சுருந்தேன். கரையாம்புத்து மண் தான் கலந்து வச்சுருந்தேன். அதுக்காக கரையாம்புத்தை இடிச்சிங்களான்னு கேட்காதீங்க, கரையாம்புத்தெல்லாம் இடிக்கலை. கோழிகள் வந்து அப்பப்போ கிளறி விட்ரும். அதில் வந்து மண் அங்கங்கே செதறி கிடக்கும், அதெல்லாம் எடுத்து வச்சுப்பேன். இந்த மாதிரி ஏதாவது செடிகள் வரைக்கிறதுக்காக அதுக்கு வச்சுருந்த மண்ணை தான் ஊற போட்டு வச்சுருந்தேன். அதை வந்து அப்படியே பல்ப்ஸை உள்ளே வச்சாச்சு. இந்த கிழங்குகளில் இருக்க வேர்கள்லாம் இருக்கு இல்லைங்க, அது வந்து மேலே தெரியக்கூடாது, அந்த கிழங்கும் தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு மண்ணில் வந்து நல்லா நடவு பண்ணியாச்சு. ஒன்று ஒன்று மேலே தெரியும். தெரியும் போது அதில் இருக்க மண்ணெல்லாம் மேலே எடுத்து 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 உள்ளே போட்டுட்டேன். ரெண்டு கிழங்கு தான் எடுத்து வச்சேன். தனித்தனியாக எடுத்து வைக்கலாம் அப்படின்றத வேறு டப்பு இல்லாதனால ரெண்டையும் ஒட்டுக்காவே வச்சுட்டேன். இனி வேறு எப்பயாவது நம்மளுக்கு டப்பு வேறு ஏதாவது கிடச்சிது வாங்கணும் அப்படின்னா அதை மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணி விடவே இல்லை. அடுத்த நாள் தான் தண்ணி விட்டேன். தண்ணி விட்டு ரெண்டு நாள் ஆச்சு இது வந்து தெளிஞ்சு வரக்கு. தெளிஞ்சு வந்தோடனே சின்ன சின்ன இலைகளும் வந்துடுச்சு. ஏன்னா வந்து இது நல்லா ஹெல்த்தியான ஒரு பல்ப்ஸ் தான். அதனால் அதுக்கப்புறம் இந்த ஒரு நாலஞ்சு நாள் இந்த மாதிரி இலைகளும் விட்டுருச்சு, நல்லா வளர்ந்து வந்துருச்சு. நம்ம வீட்டில் இருக்க water plant என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து வாட்டர் கேபேஜ். இதுக்கு முன்னாடி நிறைய இருந்துச்சு, நம்மளோட வீடியோஸ்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து காணா போயிட்டுருக்கு. காகம் வந்து டெய்லி ஒவ்வொன்றா தூக்கிட்டு போகுது. இதை வச்சு என்ன பண்ண போகுதுன்னு தெரில. தண்ணி குடிக்க வரும்போது வாட்டர் கேபேஜை தூக்கிட்டு போயிடுது. இது வந்து அசோலா. தீவனம் மாதிரி மாட்டுக்கும் போடலாம், கோழிகளுக்கும் போடலாம். அதிகமாயிருச்சு அப்படின்னா நான் மாட்டுக்கு எப்பவுமே தீவனத்தோட கலந்து போட்டுருவேன். அப்புறம் சில பேர் வந்து அல்லியை வந்து ஃபோட்டோ எடுத்து இது வந்து தாமரையா அப்படின்னு கேட்குறீங்க. தாமரை அப்படிங்கிறது தண்ணியில் ஒட்டாது, உங்களுக்கு தெரியும்ல. நம்ம எவ்வளோதான் தண்ணியில் மூழ்கடிச்சாலும் தாமரையோட இலை வந்து தண்ணியில் ஒட்டாது. பாருங்களேன், தெரியுதுங்களா? ஆனால் அல்லி அப்படி இல்லை, தண்ணியில் நல்லா ஒட்டும் இலை. இந்த தொட்டியில் இருக்க தாமரை வந்து விதைகள் மூலயமா வளர வச்சது. உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லேயும் சொல்லியிருப்பேன். இது வந்து அல்லி. அல்லி வந்து பிங்க் கலர். நம்ம பெரிய சிண்டெக்ஸில் வச்சுருக்கிற கிழங்குகள்லாம் எடுத்து ஒவ்வொன்றிலையாக போட்டு வச்சுருக்கேன். இது வந்து வெள்ளை கலரில் இருக்க அல்லி. இது வந்து வேறு வெரைட்டி. இலைகள் பார்க்குறக்கு உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இன்னும் இலைகள் வந்து கொஞ்சம் பெருசாச்சு அப்படின்னா ஒரு மாதிரி ஜிக்ஜாக்காக வர மாதிரி இருக்கும். அது வந்து நல்லா பெருசானதுக்கப்புறம் காமிக்கிறேன். இதுவும் வந்து பிங்க் கலர் அல்லி தான். ஒரு மூணு டப்பில் வந்து பிங்க் கலர் அல்லி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சிண்டெக்ஸில் தான் அள்ளி வச்சுருக்கேன். அதுலேருந்து பிரித்து பிரித்து தான் சின்ன சின்ன வாளி அப்புறம் என்னென்ன உடஞ்சி போகுதோ அதில் எல்லாம் வச்சுருக்கேன். இனி பெரிய பெரிய டப்பு வாங்கி வைக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஏன்னா அப்படி வைக்கும்போது தான் வேர்கள் வந்து நல்லா ஊடுருவி வளர்ந்து நம்மளுக்கு வந்து பூக்கள் பூக்கும். இப்போ சிண்டெக்ஸில் இருக்கிறதுல மட்டும்தான் பூக்கள் வச்சிட்ருக்கு. இந்த சிண்டெக்ஸ் வந்து உடஞ்ச சிண்டெக்ஸ் தான். இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இந்த அல்லியை வந்து அப்படியே மாற்றி வச்சிடலான்னு வச்சதான். இதில் மொத்தம் மூணு கலர் இருந்துச்சு. இப்போ வந்து வெறும் பிங்க் கலர் பூக்கள் மட்டும்தான் பூக்குது. இதுலேருந்து கிழங்கு தான் எடுத்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி நானும் பிரித்து பிரித்து வச்சிட்ருக்கேன்.